அது வந்து சத்குண பிரம்மம் இல்ல, சகுண பிரம்மம். சத்குணங்கிறதுக்கு சின்ன வித்தியாசம் இருக்கு. அதாவது ச குணம்னா குணத்தோடு கூடுன, நிர்குணம்னா குணம் இல்லாத. இப்போ நம்ம உருவங்கள் பேரு இப்படியெல்லாம் வச்சு வழிபடுறதுக்கு சகுண பிரம்மம் பேர். அவர் வந்து படைக்கிறார், அவர் அழிக்கிறார், இப்படியெல்லாம் பண்றோம்ல. இந்த பிரம்மசூத்திரம் சொல்றது சகுண பிரம்மத்தை பத்தி தான். சகுண பிரம்மத்தின் மூலமாக நிர்குணத்தை புரிய வைக்குது. அந்த நிர்குணத்தை பத்தி அது பேசல. அது வந்து நாம கடவுளுக்கு ரெண்டு லட்சணம் சமயத்துல படிச்சுக்கலாம். சொரூப லட்சணம், தடஸ்த லட்சணம். எப்படி கடவுளுக்கு ரெண்டு. சொரூப லட்சணத்துல அவரை நமக்கு புரிஞ்சுக்கிடுறது கஷ்டம். ஒரு உதாரணத்துக்கு இப்ப இந்த காத்து இருக்கு, காத்து இருக்குன்னு சொன்னாதான் தெரியும். அதே சமயம் இது தெரியுது பளிச்சுன்னு, ஏன்னா நம்ம கண்ணுக்கு புலனாகுது. காத்து ஆகாசத்துல நம்ம அப்படி புரிய முடியல, ஏன்னா அது ரொம்ப சூக்ஷ்மமா இருக்கிறதுனால. இதை மாதிரி நிர்குண பிரம்மத்தை நமக்கு புரிஞ்சுக்க முடியாது, சூக்ஷ்மமா இருக்கு. அதனால நமக்கு இயல்பு நம்ம சரீர போதம் இருக்கிறதுனால நமக்கு புரிஞ்சுக்கிறது மாதிரி கடவுளுக்கு நம்ம உருவம், பேரு, வடிவெல்லாம் கொடுக்கிறோம். இதுக்கு தடஸ்த லட்சணம் பேரு. தடஸ்த லட்சணம்னா என்னன்னா தற்காலிகமான குணங்கள். அவர் உண்மையிலே இருந்து படைச்சிட்டு அழிச்சிட்டு ஒண்ணு இருக்குல்ல, அவர் அவர் புகழ சும்மா இருக்காரு. ஆனா நம்ம புத்திக்கு புரிகிறது மாதிரி சொல்றதுக்காக வேண்டி ஆமா அவர் அங்க இருந்து படைக்கிறாரு, அவர் படைச்சுதான் நம்ம வந்தோம் அப்படின்னு நமக்காக வேண்டி கதை அடிக்கிறது. அதாவது ஒரு விறகு கட்டு இருக்கு, அதுல ஒரு கெட்டு போட்டாங்க, அந்த கெட்டு நல்ல இறுகிட்டுது. இப்ப இந்த முடிச்சு அவுக்கணும், என்ன பண்றது? அதுக்கு பக்கத்துல இன்னொரு நல்ல இன்னும் இறுக்கி ஒரு கெட்டை போடணும், அதுல உருவு சொட்டை போட்டுக்கணும். அப்போ இது முதல் கெட்டு லூஸ் ஆயிடும். இப்ப அதை முடிச்சு அவுக்குறது ஈஸி. முடிச்சு அவுத்துக்கிட்டு அந்த முடிச்சையும் அவுத்தரலாம். அப்போ முதல்ல நம்ம இந்த உடம்புன்னு நினைக்கிற நமக்கு சாஸ்திரம் என்ன பண்ணுது, உனக்கு மேல ஒரு சக்தி இருக்கு, அந்த கடவுள் தான் இந்த உலகத்தை படைக்காரு, இப்படி ஒவ்வொரு கெட்டா போடுது. இப்படி ஒவ்வொரு கெட்டா போட்டு நோக்கம் என்னது, உங்களுக்கு நான் இந்த உடம்புங்கிற முடிச்ச அவுக்கிறது. படிப்படியா நம்மளை கூட்டிட்டு போய் அந்த வேலையை செய்யுது. அது நமக்கு திருப்பி திருப்பி கேட்கும்போது வேற வேற சாஸ்திரங்கள் கேட்கும்போது புத்தி தெளிவாகும். ஆனா பேசிக் ஐடியா இதுதான். அதனால சகுணம்னா குணத்தோடு கூடுனது. அது வந்து சிவலிங்கமா இருக்கலாம், சாலக்கிராமமா இருக்கலாம், நம்ம ஊர்ல பீடமெல்லாம் வச்சு வழிபடுவாங்களே அதான் இருக்கலாம். அதாவது கண்ணு காது மூக்கெல்லாம் இல்லாம இருந்தா அது அருவுருவம்னு சொல்றோம். கண்ணு காது மூக்கெல்லாம் இருந்ததுன்னா உருவம்னு சொல்றோம். இப்ப சிவன் ராமன், கிருஷ்ணன் ராமன் எல்லாம் உருவத்தோட, சிவலிங்கம் சாலக்கிராமம் பீடம் இதெல்லாம் வந்து அருவுருவம். ஏதோ ஒண்ணு இருக்கு, ஆனா டிஸ்டிங்டா இல்ல, தெளிவா பிரிச்சு அடைகிற மாதிரி இல்ல, அது அருவுருவம். இனி சில பேர் என்ன நினைக்கிறாங்க, இதையெல்லாம் தாண்டி அருவம்னு ஒண்ணு இருக்கு, அது உருவமே இல்லாத நிலை அப்படின்னு நினைக்கிறாங்க. இது ஒரு கட்சி.
இந்த அருவம் அருவுருவம் உருவம் மூணையும் தாண்டி இருக்கிறது தான் பிரம்மம் அப்படிங்கிற ஒரு கட்சி இருக்கு. இல்ல அருவ நிலையே பிரம்மம் தான் சொல்ற ஒரு கட்சி இருக்கு. அது நமக்கு இப்ப அதுக்குள்ள போய் மண்டையை உடைக்க வேண்டாம். அதனால சகுணம் நிர்குணம் பொதுவா நமக்கு எளிமையான வழி ஒரு தெய்வ இஷ்ட தெய்வத்தை எடுத்து அந்த இஷ்ட தெய்வத்துக்கு மேல பக்தி வச்சு அந்த இஷ்ட தெய்வ சம்பந்தமான கதைகள் புராணங்கள் எல்லாத்தையும் படிச்சு அதுல நம்முடைய பக்தியை வளர்த்து அது அடுத்த அடுத்த படிக்கு போறதுதான் நமக்கு எல்லாருக்கும் எளிமையான வழியா இருக்கும். சகுண தெய்வ வழிபாடு தான் ஈஸியா இருக்கும். 12வது அத்தியாயத்துல உங்களுக்கு அது கிருஷ்ணன் சொல்றாரு. 12வது அத்தியாயம் தொடக்கமே சகுண பிரம்ம வழிபாடு பண்றவன், நிர்குண பிரம்ம வழிபாடு பண்றவன். யாருக்கு உடம்பு போதம் இருக்கோ அவனுக்கு நிர்குண பிரம்ம வழிபாடு பண்ண முடியாது. அதனால அவன் சகுண பிரம்ம வழிபாடு பண்றதா நல்லது.
நிர்குண வழிபாடு பண்ணனாதான் மோட்சம் போக முடியும். நிர்குண வழிபாடு பண்ணினா என்னோட சேர்வான், மற்றவன் என்னோட பக்தன்.
ஆமா, பக்தன் அவனை என்ன பண்ணுவாரு, இங்க இருந்து பிரம்மலோகத்துக்கு கூட்டிட்டு போய் அங்க போய் இதே வேதாந்தத்தை பாடம் எடுத்து அவர் நிர்குண பிரம்மத்தோட ஐக்கியாக்கிறாரு. நம்ம பிரம்மலோகத்துக்கு போய் பிரம்மாட்ட வேதாந்தம் படிக்கணுமா, இல்ல இங்கேயே அதை படிச்சுக்கிட்டு டைரக்டா சாமிட்ட போலாமா அப்படிங்கறது நம்ம முடிவு பண்ணிக்கணும். பொதுவா இந்த மாதிரி இதுல வந்து நமக்கு இந்த வழிபாட்டுல இருக்கு இல்லையா அந்த வித்தியாசம், நம்ம எப்படி பகவானை வழிபடுறோங்கிறதுல சரியை கிரியை யோகம் ஞானம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த மாதிரி வித்தியாசத்தை வச்சு நம்ம கடவுளை அடையிறதுலயும் சில படித்தரங்கள் இருக்கு. சாலோக சாரூப சாமீப சாயுஜ்யம் அப்படின்னு. பொதுவா வேதாந்தம் அப்படிங்கிறது இந்த 4 வழிமுறை மூலமாக போய் அடையக்கூடிய 4 இடமும் இல்லை. அங்க இந்த மாதிரி அடையிறது போறது வாரதெல்லாம் கிடையாது. அதனால இதுக்கு அகதின்னு பேர். நமக்கு பொதுவாக அகதினா இலங்கை அகதின்னு நினைப்போம், இது அது இல்லை. அதோகதின்னு ஒண்ணு இருக்கு, கீழே போறது நரகம். ஊர்துவகதின்னு ஒண்ணு இருக்கு, 8வது அத்தியாயத்துல கீதையில வரும். மேல போறது சொர்க்கம். கதியே இல்ல, ஆத்ம தன்னில் தானே லயமாவது. கீதையில அது வருதுன்னு நினைக்கிறேன். சமைவ பிரவிலீயந்தே அப்படின்னு சங்கரன் கிருஷ்ணன் சொல்லுவாரு. தன்னில் தானே ஐக்கியமாவது அப்படின்னு என்ன அர்த்தம்? தான் பரமாத்மா என்று உணர்ந்து அப்படியே சாந்தமாகிறவன், சமாதியாகிறவன் அவன் ஞானி. நமக்கு வந்து அதனால அது அகதின்னு சொல்றோம். நம்ம மேலையும் போறது இல்ல, கீழையும் போறது இல்ல. ஏன்னா மேல போனாலும் கீழே போனாலும் கிருஷ்ணன் சொல்றாரு, மேல போயிட்டு திரும்பி வரணும். அது ஒரு கீதா ஸ்லோகம் இருக்கு. எவ்வளவு புண்ணியம் இருக்கோ அந்த புண்ணியத்தை கொண்டு போயிட்டு அனுபவிச்சுட்டு திரும்பி இங்கதான் வரணும். டக்குன்னு ஞாபகம் வரல. அதனால சொர்க்கலோகத்துக்கு போயிட்டு திருப்பி இங்க வந்து ஆமா, புண்ணியம் தீர்ந்த பிறகு இங்க வந்து திருப்பி இங்க வந்துதான் பக்தி பண்ணி ஞானம் எல்லாம் அங்க அடைஞ்சு மோட்சத்துக்கு போகணும்னா அதுக்கு சொர்க்கத்துக்கு போகுது காரியம் பண்ணுவானே. நிறைய பேருக்கு அது ஒரு புண்ணியம் சம்பாதிக்க வேண்டி காரியம் பண்றாங்க. புண்ணியம் சம்பாதிச்ச பிரயோஜனம் என்னது? கொஞ்ச நாள் பிஜி தீவுலையோ ஹவாய் தீவுலையோ அல்லது என்ன நம்ம நாட்டு பக்கத்துல மோடி போயிட்டு வந்தாரு ஒரு தீவு, மறந்துட்டேன், மா வச்சு என்ன ஆரம்பிக்கும், பக்கத்துல இருக்கு ஒரு தீவு, மாலத்தீவோ, இந்த மாதிரி கொஞ்சம் வெக்கேஷன் போயிட்டு ஜாலியா அனுபவிச்சுட்டு திருப்பி இந்தியாவுக்கு தான் வரணும்னா, அதனால சொர்க்கத்துக்கு நரகத்துக்கு போயிட்டு திருப்பி இங்கதான் வந்து இதே வேலைகளை பண்ணி மோட்சத்துக்கு போகணும்னா அதுக்கு இப்பவே அந்த வேலையை செய்திடலாமே. இப்பவே சொர்க்கத்துக்கு போற ட்ரிப் எல்லாம் எதுக்கு?